குற்ற வழக்குகள் நிலுவையில் இருந்தாலும் பாஸ்போர்ட்டை முடக்குவது கட்டாயமில்லை. அலகாபாத் உயர் நீதிமன்றம். அலகாபாத் உயர் நீதிமன்றம் பாஸ்போர்ட் சட்டம் 1967 பிரிவு 10(3) இன் கீழ் குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ள ஒருவரின் பாஸ்போர்ட்டை முடக்குவது பாஸ்போர்ட் அதிகாரிகளுக்கு கட்டாயமில்லை என்று தீர்ப்பளித்துள்ளது. பிரிவு 10(3) இ இல் உள்ள மே என்ற சொல் பாஸ்போர்ட் அதிகாரிகளுக்கு அவர்களின் சொந்த தீர்மானங்களின் அடிப்படையில் வழக்கை பரிசீலித்து பாஸ்போர்ட்டை முடக்க வேண்டுமா இல்லையா என்பது குறித்து எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்ய விருப்பத்தை அளிக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. பாஸ்போர்ட் சட்டம் 1967 பிரிவு 10 பாஸ்போர்ட் அதிகாரி பாஸ்போர்ட் மற்றும் பிற பயண ஆவணங்களை மாற்ற, முடக்க அல்லது ரத்து செய்யக்கூடிய அதிகாரத்தை வழங்குகிறது. பிரிவு 10(3) இ படி பாஸ்போர்ட் வைத்திருப்பவர் செய்ததாக கூறப்படும் குற்றத்திற்கான நடவடிக்கைகள் இந்தியாவில் ஒரு குற்றவியல் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால் பாஸ்போர்ட் அதிகாரி பாஸ்போர்ட்டை முடக்கலாம் அல்லது ரத்து செய்ய காரணமாக இருக்கலாம் என்று அதிகாரம் வழங்குகிறது. நீதியரசர்கள் சேகர் பி சரஃப் மற்றும் மஞ்சீவ் சுக்லா ஆகியோர் அடங்கிய அமர்வு பின்வருமாறு தீர்ப்பளித்தது. பாஸ்போர்ட் சட்டம் 1967 பிரிவு 10(3) இ கீழ் சட்டமன்றம் மே என்ற சொல்லை வேண்டுமென்றே பயன்படுத்தியுள்ளது. இதன் பொருள் பாஸ்போர்ட் சட்டம் 1967 பிரிவு 3இன் கீழ் பட்டியலிடப்பட்டுள்ள நிகழ்வுகளில் பாஸ்போர்ட் அதிகாரி காரணங்களை பதிவு செய்வதன் மூலம் பாஸ்போர்ட்டை முடக்கலாம். ஆனால் பிரிவு 3இன் கீழ் வரும் ஒவ்வொரு வழக்கிலும் பாஸ்போர்ட் அதிகாரி பாஸ்போர்ட்டை கட்டாயமாக முடக்க வேண்டும் என்பதில்லை என்று கூறினர். வழக்கின் முழு விவரத்தை பார்ப்போம். மனுதாரருக்கு 20 ஆகஸ்ட் 2014 அன்று பாஸ்போர்ட் வழங்கப்பட்டது. அதில் 19 ஆகஸ்ட் 2024 வரை அது செல்லுபடியாகும் என்று பதிவிடப்பட்டிருந்தது. மனுதாரர் சவுதி அரேபியாவில் வசித்து வந்தார் மற்றும் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்து வந்தார். 2023 இல் அவரது மனைவி அம்பேத்கர் நகர் மாவட்டம் மகிளா தானா காவல்துறை நிலையத்தில் ஐபிசி பிரிவுகள் 498A, 323, 406, 504, 506 இன் கீழ் வரதட்சணை தடைச் சட்டம் பிரிவு 3 மற்றும் 4, மேலும் முஸ்லிம் பெண்கள் திருமண உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 2019 பிரிவு 3 மற்றும் 4 ஆகியவற்றின் கீழ் புகார் அளித்தார். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு அவ்வழக்கில் உயர் நீதிமன்றத்தில் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதற்கிடையில் லக்னோ கோமதி நகரில் உள்ள மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி விபின் காந்த் மனுதாரரின் பாஸ்போர்ட் முடக்கப்படும் என்று ஒரு தகவலை மனுதாரருக்கு அனுப்பினார். மனுதாரர் இந்த தகவலை இந்திய அரசியலமைப்புச் சட்டம் பிரிவு 226 என் கீழ் எதிர்த்து நீதிமன்றத்தில் வாதிட்டார். மனுதாரரின் வழக்கறிஞர் பாஸ்போர்ட் சட்டம் பிரிவு 10(3) கீழ் மே என்ற சொல்லை பயன்படுத்தி அதிகாரிகள் பாஸ்போர்ட்டை முடக்குவதை குறித்து சொந்த தீர்மானங்கள் அடிப்படையில் முடிவெடுக்கலாம் என்ற விருப்பத்தை அளிக்கிறது என்று வாதிட்டார். குற்றவியல் நடவடிக்கைகள் நிலுவையில் உள்ள ஒவ்வொரு வழக்கிலும் பாஸ்போர்ட்டை முடக்க வேண்டும் என்று கட்டாயமில்லை என்று வாதிட்டார். ஒவ்வொரு வழக்கின் உண்மைகளும் சூழ்நிலைகளும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். மேலும் பாஸ்போர்ட்டை முடக்குவதற்கு அல்லது முடக்க முன்மொழியப்படுவதற்கான காரணங்களும் எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்யப்பட வேண்டும் என்று கூறினார். மறுபுறம் பிரதிவாதிகளின் வழக்கறிஞர் மனுதாரருக்கு எதிராக நிலுவையில் உள்ள குற்றவியல் வழக்குகளின் அடிப்படையில்தான் பாஸ்போர்ட்டை முடக்கும் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அது சட்டத்திற்கு இணங்கவே செய்யப்பட்டுள்ளது என்றும் வாதிட்டார். இரண்டு பேரின் வாதத்தையும் செவியேற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி கீழ்வருமாறு தீர்ப்பளித்தார். பிரிவு 10(3) மற்றும் 10(3) இ பற்றி விவாதித்த நீதிமன்றம், குற்றவியல் வழக்குகள் நிலுவையில் உள்ளதன் அடிப்படையில் பாஸ்போர்ட்டை முடக்குவதற்கு அல்லது ரத்து செய்வதற்கு பாஸ்போர்ட் அதிகாரிகளுக்கு விருப்ப அடிப்படையில் அதிகாரத்தை அளிப்பதே சட்டமன்றத்தின் நோக்கம் என்று தீர்ப்பளித்தது. மேலும் பாஸ்போர்ட் அதிகாரி பாஸ்போர்ட்டை முடக்குவதற்கான காரணங்களை பதிவு செய்ய வேண்டும் மற்றும் விசாரணை நடவடிக்கைகளில் தாமதம் ஏற்படாமல் இருக்க பாஸ்போர்ட்டை முடக்குவது அவசியம் என்ற தங்களின் முடிவை பதிவு செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டது. சட்டமன்றம் பிரிவு 10(3) இ கீழ் பாஸ்போர்ட் அதிகாரிகளுக்கு அவர்களின் விருப்பத்தின் அடிப்படையில் அதிகாரம் அளித்துள்ளது. அவர் திருப்தி அடைந்தால் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒரு குற்றத்திற்கான நிலுவையில் உள்ள நடவடிக்கைகளின் அடிப்படையில் ஒரு நபரின் பாஸ்போர்ட்டை முடக்கலாம். எனவே பாஸ்போர்ட்டை முடக்கும் உத்தரவை பிறப்பிப்பதற்கு முன் பாஸ்போர்ட் அதிகாரி ஒவ்வொரு வழக்கின் உண்மைகளையும் சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள குற்றவியல் நடவடிக்கைகளால் பாஸ்போர்ட் வைத்திருப்பவர் நீதிமன்றத்தில் ஆஜராவதை தவிர்ப்பதற்காக பாஸ்போர்ட்டை தவறாக பயன்படுத்தலாம் அல்லது நீதிமன்ற நடவடிக்கைகளின் முடிவை தாமதப்படுத்தலாம் என்று கருதினால் அந்த முடிவிற்கான காரணங்களை பதிவு செய்ய வேண்டும். நீதிமன்றம் தனது ஒருங்கிணைப்பு அமர்வின் மொஹம்மது பரித் வெர்சஸ் இந்திய யூனியன் மற்றும் பிற என்ற மற்றொரு வழக்கில் அளித்த தீர்ப்பை மேற்கோள் காட்டியது. ஒரு நபர் குற்றவியல் விசாரணையை தவிர்க்க பாஸ்போர்ட்டை தவறாக பயன்படுத்துவார் என்ற சந்தேகம் இருந்தால் பாஸ்போர்ட்டை முடக்கலாம் என்று கூறப்பட்டது. மாறாக, ஒரு குற்றவியல் வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்பது மட்டுமே பாஸ்போர்ட்டை முடக்க அல்லது ரத்து செய்ய போதுமானதல்ல, அதற்கான காரணங்களையும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று கூறப்பட்டது. மனுதாரருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றவியல் வழக்குகள் திருமண பிரச்சனைகளால் எழுந்தவை என்றும், மேலும் அவை உயர் நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டுள்ளன என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. பாஸ்போர்ட் அதிகாரி மனுதாரரால் பாஸ்போர்ட் தவறாக பயன்படுத்தப்படலாம் என்பது குறித்து எந்த காரணங்களையும் பதிவு செய்யவில்லை என்றும், மனுதாரரின் பாஸ்போர்ட்டை முடக்குவது தொடர்பான சர்ச்சைக்குரிய தகவலை அனுப்புவதற்கு முன் குற்றவியல் வழக்குகளின் உண்மைகளை கருத்தில் கொள்ளவில்லை என்றும் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது. இதன் அடிப்படையில் மனுதாரரின் பாஸ்போர்ட்டை முடக்கிய உத்தரவு ரத்து செய்யப்பட்டது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இவ்வழக்கின் மூலமாக மூன்று விஷயங்கள் உறுதியாகிறது. ஒன்று, ஒரு குற்றவியல் வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்பது மட்டுமே பாஸ்போர்ட்டை முடக்க அல்லது ரத்து செய்ய போதுமானதல்ல, அதற்கான காரணங்களையும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று நிரூபணமாகிறது. இரண்டாவது, பாஸ்போர்ட் அதிகாரி பாஸ்போர்ட் முடக்குவதற்கு முன்னால் பாஸ்போர்ட் தவறாக பயன்படுத்தப்படலாம் என்பது குறித்து காரணங்களையும் பதிவு செய்ய வேண்டும் என்றும். மூன்றாவதாக, மனுதாரரின் பாஸ்போர்ட்டை முடக்குவது தொடர்பான சர்ச்சைக்குரிய தகவலை அனுப்புவதற்கு முன் அவர் சார்ந்த குற்றவியல் வழக்குகளின் உண்மை நிலையை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்பது தெளிவாகிறது.
மேலும் இது போன்ற அன்றாட சட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Lex Talks YouTube சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.